மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களான உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருக்கு. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் உச்ச பலம் பெற்றிருந்தால் அவர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சக்தி, துணிச்சல், போராட்டம், கோபம், ரத்த சம்பந்தமான வேலைகள், நிலம், சகோதரர்களால் ஆதாயம், police, army, engineer, surgeon, sportsman person இவங்க எல்லாருமே செவ்வாய் ரொம்ப முக்கிய கிரகங்களாக இருக்குங்க. இவர்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருந்தா வாழ்க்கையில ஃபைட் பண்ணி மேலே வரக்கூடிய அளவிற்கு இவர்கள் அவ்வளவு தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள் பயவிற்கு பயம் கிடையாது. அவர்களுக்கு தைரியத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. பல முன்னேற்ற பாதைகளில் அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் செவ்வாயினுடைய இந்த ஆதிக்கம் அமையிருக்கு. இந்த வகையில செவ்வாய் உச்சம் பெறும் ராசி எது அப்படின்னு பார்த்தோம், மகர ராசி. அப்படிப்பட்ட மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுவதன் காரணமாக மிதுன ராசினியர்களான உங்களுக்கு குறிப்பா ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் துறை, அதே போல இராணுவத்துறையில் பணிய பணி பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று அனுமனுக்கும் முருகப்பெருமானுக்கும் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணாதான் எங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். அது மட்டும் இல்லாம செவ்வாயினுடைய இந்த உச்சபலத்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அல்லது கோடீஸ்வர யோகம் கிடைக்க வேண்டும் என்பதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.